அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்கன்னு கேட்டிருந்தீங்களோ அந்த ஒவ்வொருத்தருக்காகவுமே நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம்காக மறைமுகமாக துவா செய்யும்போது அல்லாஹு தாலா அந்த துவாவை உடனே கபூல் செய்கிறான். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு மலக்கு நின்று கொண்டு யா அல்லாஹ் இவருக்கு நீ அதே போல் கொடுத்துரு அப்படின்னு நமக்காக துவா செய்கிறாங்க. Which means நம்ம பிறருக்காக துவா செய்யும்போது நம்மளுக்காக மலக்குமார்களை துவா செய்கிறாங்க. எனவே துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி ஒரு குட்டி பயான் பார்க்கலாம். எதை பற்றி அப்படின்னா, நம்மளுடைய துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் ஏன் கபூலாக மாட்டேங்குது அப்படிங்கிறத பற்றி. நம்ம சாப்பிட்ற பொருள் ஹராமாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய துவா ஏற்கப்படாது. அது மாதிரி அலட்சியமாக நம்ம கேட்போம்ல, அதாவது சும்மா ஏனோ தானோ அப்படின்னு கேட்போம்ல, அந்த துவா ஏற்கப்படாது. ஏன்னா அல்லாஹ் இடத்துல நம்ம கேட்கும் போது நம்மளுக்கு அந்த துவாவில் முழு நம்பிக்கை இருக்கணும். ப்ளஸ் வந்துட்டு நம்மளுடைய இறையச்சம் வந்து அங்கே ரொம்ப தெளிவாக இருக்கணும். இறைவன்கிட்ட கையேந்தி கேட்கும் போது என்னோடய ரப்பு வந்து என்னை வெறும் கையை அனுப்ப மாட்டான் அப்படிங்கிற முழுமையான நம்பிக்கை நம்மளுக்கு இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அப்புறம் வந்துட்டு துவா செஞ்சுட்டு அவசரப்படக்கூடாது. அதாவது என்னோடய துவா கபலாகலையே, துவா செஞ்சேனே கபலாகலையே அப்படின்னு சொல்லாத வர நம்மளுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய துவா கபுல் ஆகாது. இன்னொரு விஷயம், ஒரு முறை ஒரு இளைஞன் என்ன பண்ணுறாரு, எப்போவுமே தன்னோட தொழுகையை வந்து லேட்டாகவே தொழுகிறாரு. கடைசி நேரத்தில் தான் தொழுகிறாரு, சரியான நேரத்தில் தொழுகாமல். ஆனால் அவருக்கு நிறைய தேவைகள் இருக்குது. அதுக்காக அவர் வந்து அதிகமாக பிரார்த்தனை செய்கிறாரு. ஆனால் அவருக்கு வந்து பதில் கிடைக்கவே இல்லை. ஆனால் அவ அவங்கள சுற்றி இருக்கிற அவங்க ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி எல்லாத்துக்குமே அவங்க கேட்குற துவா கபுல் ஆகிறது வந்து இவர் பார்க்குறாரு. அப்போது ஏன் எனக்கு மட்டும் இறைவன் வந்து பதில் சொல்ல மாட்டேங்கிறான் அப்படின்னு அவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி இதாகிடுது. அப்போது அந்த நிலைமை எப்பயோ அம்மா கிட்ட சொல்கிறாங்க, இந்த இந்த மாதிரி எனக்கு இதாகுது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, உன்னோட தொழுகையை நீ எப்போல்லாம் தாமதப்படுத்துறியோ அப்போது உன்னுடைய பிரார்த்தனையை இறைவன் தாமதப்படுத்துவான். நீ கடைசி நேரத்தில் தொழுகிறத நான் கவனித்தேன், உன்னோட இறைவனோட நீ உரையாடுறத நீ ஏன் தாமதப்படுத்துகிற அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இனி வந்து நான் தொழுகையை சரியான நேரத்தில் தொழுகிறேன் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அது வரை அவங்க வந்து பள்ளிவாசல்லையே போய் தொழுகாமல் வீட்டில் தான் லேட் லேட்டாக தொழுக ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அப்போலேருந்து பள்ளிவாசலில் போய் தொழுக ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சின்ன மாற்றம் அவங்களுக்குள்ள பெரிய ஒரு, அதாவது இறைவன் நம்மக்கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறான் அப்படிங்கிறது மாதிரி அந்த அவங்க வந்து உணர ஆரம்பிக்கிறாங்க.
கொஞ்ச நாளுக்கு அப்புறமாவே அவருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுது. அவருடைய வாழ்வு வந்து ரொம்ப சிறப்பாக மாறுது. அவர் வந்து அல்ஹம்துலில்லா, இப்போ நான் ஒரு மன நிறைவான வாழ்க்கையில் வாழ்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உணர்றாரு. இதில் அப்போ நமக்கு என்ன தெரியுது? ஃபஸ்ட்டு வந்து தொழுகணும். தொழுகாமல் இருந்தாலே நம்மளுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்னா அல்லாஹ் நம்மளுக்கு கட்டாயப்படுத்திய ஒரு ஃபர்லான ஒன்று தான் தொழுகை. கண்டிப்பாக நம்ம தொழுகணும். தொழுகைக்கு எந்த சாக்குமே வந்து நம்ம சொல்லவே கூடாது. நம்மளுடைய சொர்க்கத்தோட திறவுகோலே வந்து தொழுகை தான். அப்போ சொர்க்கத்துக்கான சாவியே நம்ம கொண்டு போகல அப்படின்னா எப்படி நம்ம அந்த சொர்க்கம் வந்து நம்மளுக்காக வந்து ஓப்பன் ஆகும்? அப்போ எந்த தொழுகை நேரம் வந்துருச்சு அப்படின்னா எந்த காரணத்திற்காக யாருக்காகவும் நம்மளுடைய தொழுகையை வந்து நம்ம விட்டுறவே கூடாது. அல்லாஹோட அரவணைப்பையும் நேசத்தையும் அவன் நம்மளுக்கு கொடுத்த அருட்கொடைகளையும் நம்ம நினச்சி பார்த்தோம் அப்படின்னா இந்த உலகமே நம்மளுக்கு அற்பம் அற்பமாக தான் தெரியும். அதனால அல்லாஹுக்காக மாறுங்க. நிம்மதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அதுக்கு பரிசாக கிடைக்கும். அதாவது நம்ம அல்லாஹுக்காக வாழ்ந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ். தொழுகாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொழுகுங்க. தொழுததுக்கு அப்புறம் துவா செய்யுங்க. ஏன்னா அந்த துவா தான் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு துவாவாக இருக்கும். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி கண்டிப்பாக தொழுதுடு, சேர்ந்து சொர்க்கம் போவோம் அப்படின்னு சொல்லிடுங்க. இன்ஷா அல்லாஹ் நம் அனைவரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுங்கிற உயர்ந்த சொர்க்கத்தில் செய்வானா என்று துவா செய்தவளாக விடைபெறுகிறேன். ஆஹித வான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.